முதலமைச்சருக்கு ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்பட்டது. அவர் நலமுடன் இருப்பதாக துரைமுருகன் தெரிவித்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, துரைமுருகன் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னை கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக அவருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முதலமைச்சருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை முடிந்து நலமுடன் இருப்பதாக அமைச்சர் துரைமுருகன் தற்போது செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த திங்கட்கிழமை காலை நடைபயிற்சி மேற்கொண்ட போது ஏற்பட்ட தலை சுற்றல் காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அனுமதிக்கப்பட்டு பல்வேறு பரிசோதனைகள் அவருக்கு மேற்கொள்ளப்பட்டது. அது மட்டுமல்லாமல் மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் கவனித்து வந்தார். இந்த நிலையில் தான் பார்த்தோம் என்றால் இன்று காலை முதலமைச்சருக்கு ஆஞ்சியோ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர் சந்திப்பில் இதை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக முதலமைச்சர் மருத்துவரின் கண்காணிப்பில் இருப்பதாகவும் ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் அவர் நலமுடன் இருப்பதாகவும் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார். முதலமைச்சர் வீடு திரும்புவது தொடர்பாக மருத்துவர்கள் உரிய அறிவிப்பை வெளியிடுவார்கள் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக அவருக்கு பரிசோதனைகள் மருத்துவர்கள் தரப்பில் மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக கூட தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று சில பரிசோதனைகளை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில்தான் பார்த்தோம் என்றால் கடந்த இரண்டு நாட்களாக தலைமைச் செயலாளர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர்களுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆலோசனையும் மேற்கொண்டு அதற்கான புகைப்படங்களும் வெளியாகியது. அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பயனாளிகளிடமும் காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முதலமைச்சர் உரையாற்றியிருந்தார். இந்த நிலையில்தான் பார்த்தோம் என்றால் இன்று காலை முதலமைச்சருக்கு ஆஞ்சியோ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆஞ்சியோ பரிசோதனை மேற்கொண்டு நலமுடன் இருப்பதாகவும் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புவது தொடர்பாக மருத்துவர்கள் விரைவில் அறிவிப்பார்கள் எனவும் அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தொடர்ச்சியாக மருத்துவரின் கண்காணிப்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்து வரக்கூடிய நிலையில் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிக்கை என்பது அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.